விருத்தாச்சலம் அருகே ஓடும் தொடர்வண்டியில் இருந்து கர்ப்பிணி பெண் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் வசிக்கும் சுரேஷ்குமார் என்பவரது மனைவி கஸ்தூரி 7 மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகேயுள்ள சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் கொல்லம் தொடர்வண்டியில் சென்று கொண்டிருந்தார். விருத்தாச்சலத்தை அடுத்த பூவலூர் அருகே தொடர்வண்டி சென்று கொண்டிருந்த போது வாந்தி வந்ததால் படிக்கட்டின் அருகே கஸ்தூரி அமர்ந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக தொடர்வண்டியில் இருந்து அவர் தவறி விழுந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தபோது சங்கிலி வேலை செய்யாததால் அருகில் இருந்த பெட்டிக்கு சென்று சங்கிலியை இழுத்து தொடர்வண்டியை நிறுத்தினர். அதற்குள் தவறி விழுந்த இடத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தை தொடர்வண்டி தாண்டிவிட்டது. இதையடுத்து பூவலூர் அருகே இருப்பு பாதையில் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்த 7 மாத கர்ப்பிணி கஸ்தூரியின் உடலை மீட்டு காவல்துறையினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த கஸ்தூரிக்கு திருமணம் முடிந்து 9 மாதங்களே ஆவதால் கோட்டாட்சியர் விசாரணைக்கு காவல்துறையினர் பரிந்துரைத்துள்ளனர். வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக சொந்த ஊருக்கு தொடர்வண்டியில் சென்ற கர்ப்பிணி பெண் புறப்பட்ட சில மணி நேரத்திலேயே விபத்தில் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.